ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்டைலில் பண்ண போகிறோம். என்னென்னா, ஒவ்வொரு ஊருக்கும் இந்த சிக்கன் கிரேவி பண்ணுறது அந்த டேஸ்ட்டும் மாறுபடும், செய்முறையும் மாறுபடும். அந்த மாதிரி நம்ம இன்றைக்கி திண்டுக்கல் ஸ்டைலில் நம்ம சிக்கன் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது தான். ஆனால் கொஞ்சம் டேஸ்ட்டு நம்ம நார்மலாக சாப்பிட்றத விட டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்கும். நல்லா காரசாரமாக பிரியாணிக்கு பக்கத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அந்த சிக்கன் ரோஸ்ட், அதாவது திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிக்கன் ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
சிக்கன் வந்து ஒரு கிலோ வாங்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துருக்குறேங்க. நல்லா கழுவிட்டு மேலே அந்த வெள்ளை ஸ்கின்னெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கவிழ் தன்மை இல்லாமல் நல்லா சூப்பராக இருக்கும் சிக்கன் வந்து. இப்போ அகலமான ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற மிளகுத்தூள் வந்து நல்லா மிளகை ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மிளகு கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா மிக்சி ஜாரில் நான் ட்ரையாக இப்படி பவுட்ரு பண்ணி டப்பாவில் வச்சுருக்குறேங்க. நீங்களும் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒன்று போல் கலந்து விட்டுட்டு சிக்கனில் தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவோட நல்லா இந்த சிக்கன் வந்து ஒன்று போல் கோட்டிங் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல ஒரு வித்தியாசமான சுவையில் ஈஸியாகவும் செய்யக்கூடியது. எப்போவுமே ஒரே மாதிரி நம்ம சிக்கன் செய்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா போரிங்காக இருக்குது, வீ நம்ம ஹோட்டலுக்கு போகலாமான்னு பிள்ளைங்க கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம ஹோட்டலுக்கு போய் செலவு பண்ணுறத விட நம்ம எப்படியும் வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ சிக்கன் வாங்கி செய்யத்தான் போகிறோம். அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்து கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிறவங்க ஹோட்டல் செலவு எதிர்பார்க்காம வீட்டில் கொஞ்சம் நம்ம சிக்கனமாகவும் செலவு பண்ணிக்க முடியும். ஹோட்டலுக்குன்னு போகும்போது வித்தியாசமாக ஆர்டர் பண்ணுவாங்க, சாப்பிட நல்லா தான் இருக்கும். ஆனால் பட்ஜெட்டுங்கும்போது மாத கடைசி ஆகிறப்போ மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அது ஒரு பெரிய தலைவலி. ஆனால் இந்த ரோஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சிக்கன் பிரியாணிக்காக தான் இந்த ரோஸ்ட் பண்ணினேன். நல்லா மசாலாலாம் பிரட்டிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில், அதாவது டீப் ஃப்ரை பண்ணாமல் சேலோ ஃப்ரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது பாதி அளவுக்கு வெந்திருந்தால் போதும். அந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி, அதாவது ரொம் பாதி அளவுக்கு ஐம்பது சதவீதம் அளவுக்கு மட்டும் வெந்திருந்தால் போதுங்க.
நம்ம இதுக்கப்புறமும் இந்த ட்ரை ரோஸ்ட் கிரேவிக்கு ப்ராசஸ் இருக்குது. அதனால் இந்த எண்ணெயில் நம்ம ஐம்பது சதவீதம் அளவுக்கு பொரிஞ்சு வந்தால் போதும், எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வாங்கியிருந்த சிக்கனில் பார்த்திங்கன்னா நல்லா கொழுப்புள்ள சிக்கனாக இருந்துச்சு. அதனால் நான் பொரித்து எடுக்கும்போது பட்டு பட்டுன்னு கொஞ்சம் வெடிச்சிட்டே இருந்துச்சு. நீங்களும் கொஞ்சம் சிக்கன் வாங்குறப்போ கவனமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா கொழுப்பு அதிகமாக இருக்கிற சிக்கன் வந்து அந்த எண்ணெயில் நம்ம பொரிக்கும் போது கொஞ்சம் பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிக்குங்க. அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக வாங்கிக்கோங்க. பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கவனமாக எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா சிக்கனையும் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஐம்பது சதவீதம் மட்டும் பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இந்த சிக்கன் வந்து பிரியாணிக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, நான் ரொட்டியோடு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லா சிக்கனுமே நான் இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டேன். நான் பொரித்து எடுத்துருக்கிறத நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப நான் டீப் ஃப்ரை பண்ணல. இப்போ நம்ம அடுத்த ப்ராசஸ் பண்ணிடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நம்ம சிக்கன் பொரித்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் தான் இந்த எண்ணெய் எடுத்துருக்கிறேன். அதனால் அதே எண்ணெயை கொஞ்சம் கடாயில் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கிறேன். ஐம்பது எம்எல்ங்கிறது கரெக்டு தாங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி பொடியாக நறுக்கியிருக்கிறேன். இது வந்து நீங்கள் குழந்தைங்க கொடுக்கும்போது இந்த பச்சை மிளகாய் கடிச்சிருவாங்களா அப்படின்னு பயப்பட வேண்டாம். அந்த கிரேவியோடு சாப்பிடும்போது இந்த பச்சை மிளகா கடிப்பட்டாலும் உங்களுக்கு காரம் தெரியாது. எண்ணெயில் அந்த பச்சை மிளகாயும் பூண்டும் லைட்டாக அப்படி வதக்கிட்டு இந்த ட்ரை ரோஸ்ட் கிரேவி பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், அதாவது ஒரு இருபது கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம், இருபது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ரெண்டையுமே பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ரெண்டும் கலந்துட்டு செய்யும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெரும்பாலும் திண்டுக்கல் சைடில் செய்யக்கூடிய அவங்க பிரியாணி வகையாக இருக்கட்டும் அல்ல அல்லது நான்வெஜ் ரெசிபிக்கு நிறைய சின்ன வெங்காயம் சேர்ப்பாங்க. வெங்காயம் வந்து கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. எண்ணெயில் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும்போது மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எண்ணத்தை நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கும் போதே நல்லா தக்காளி மசியாக வதங்கிடணும். அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் வீட்டில் ரெடி பண்ணினதாக வச்சுக்கோங்க. கடையில் அப்படின்னா உங்களுக்கு அந்த வினிகரோட ஸ்மெல் வந்து உங்களுக்கு அந்த சிக்கன் கிரேவியை கொஞ்சம் டேஸ்ட் மாற்றி விட்டுரும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் போயிடுச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அஞ்சு விரல் அடங்குற மாதிரி மல்லி இலையும் அஞ்சு விரல் அடங்குற மாதிரி புதினா இலையும் சேர்த்து வதக்கி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் வதங்கவும் செய்யும், அதே சமயத்தில் அடி பிடிக்கவும் செய்யாது.
இப்போ நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டாச்சு. இப்போ காரத்துக்காக ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறத நீங்கள் கணக்கு பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேட் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த சிக்கன் பெரட்டும் போது ஹோம்மேட் மிளகுத்தூள் சே வச்சுருந்தேன் இல்லையா, அதுதான் அந்த மிளகுத்தூள் தான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு சுருக்குன்னு இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தனி மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மல்லித்தூள் மிளகாத்தூளெல்லாம் நான் வீட்டிலையே எப்படி ரெடி பண்ணுறேன்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க நம்ம சேனலில் பாருங்கள். வீட்டிலையே நான் எப்படியெல்லாம் காஷ்மீரி மிளகாத்தூள் ரெடி பண்ணுறேன், அதாவது வரமிளகாத்தூள் எப்படி ரெடி பண்ணுறேன், மல்லித்தூள் எப்படி ரெடி பண்ணுறேன், மஞ்சள் தூள் எப்படி ரெடி பண்ணுறேன் எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸை பாருங்கள். இப்போ ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவை நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு நம்ம பொரித்து வச்சுருக்குறோம் இல்லையா சிக்கன், அந்த சிக்கனை சேர்த்துடலாம். அந்த சிக்கனில் எப்படியும் கொஞ்சம் ஆயில் இருக்கும், அந்த ஆயிலோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிக்கன் ட்ரை ரோஸ்ட். ட்ரை ரோஸ்ட்டுன்னு சொல்லிவிட்டு இதில் கிரேவி இருக்குதேன்னு நினைக்காதீங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். லாஸ்ட்டில் இதோட ரிசல்ட்டும் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுங்க. செய்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இவ்வளோ நாள் இது சாப்பிட்லேன்னு மிஸ் பண்ணணுமே அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டு மூடி விட்டுட்டோமா, அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடிகனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது. இல்லை அப்படின்னா மீ மீடியம் ஃப்ளேமுக்கும் லோ ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து நல்லா கிளறி விடுங்க. அடியில் உள்ள மசாலா எல்லாம் அந்த சிக்கனோடு நல்லா பிறண்டு வரும்.
இந்த மாதிரி நல்லா மசாலாவோட ராஸ்மல் போயிட்டு அந்த சிக்கன் எல்லாம் அதில் நல்லா ரோஸ்டாகி வரும்போது நல்லா ஒரு வாசம் வரும் பாருங்கள். எங்கள் வீட்டில் பிள்ளைங்க பசிக்குது எப்போ சாப்பாடு வைப்பீங்கன்னு கேட்டுட்டாங்க. திருப்பி மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் வேக விட்டேன். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து ட்ரை ஆக நம்ம கொதிக்க விடக்கூடாதுங்க. கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற கிரேவியும் போயிடுச்சுன்னா ரொம்ப வறுவல் மாதிரி ஆகிடும். அதாவது இது ஆறி வரும்போது இன்னுமே ட்ரை ஆகும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. சுவையான திண்டுக்கல் தலப்பாக்கட்டி சிக்கன் ட்ரை ரோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.